நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராசிபுரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கொடுத்த மனுக்கு லஞ்சம் கேட்ட நகராட்சி பில் கலெக்டர். சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் ஆடியோ. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மக்களுடைய குறையை தீர்க்கும் முகாமா அல்லது லஞ்சம் வாங்கும் முகாமா என கேள்வி எழுப்பி வருகின்றனர் சமூக ஆர்வலர்கள். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் நகராட்சியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு குறைதீர்க்கும் முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் துர்காமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமில் கலந்து கொண்ட ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் துர்காமூர்த்தி, ராசிபுரம் நகரமன்ற தலைவர் கவிதா சங்கர் ஆகியோர் இந்த குறைதீர்க்கும் முகாமில் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றனர். இந்த முகாமிற்கு ராசிபுரம் பகுதியில் உள்ள ஒன்றாவது வார்டு, பதினைந்தாவது வார்டு மற்றும் பதினேழாவது வார்டு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களுடைய மனுக்களை அதிகாரிகளிடம் வழங்கினர். பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்களுக்கு நாற்பத்தைந்து நாட்களுக்குள் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக முதல்வர் அறிவித்திருந்தார். இந்நிலையில் திமுக நகரமன்ற தலைவர் கவிதா சங்கருடைய வார்டிலிருந்து குடிநீர் இணைப்பு கேட்ட ஒரு மனுதாரருக்கு ராசிபுரம் நகராட்சியில் பணி செய்யும் ரகுபதி என்ற பில் கலெக்டர் ராசிபுரம் நகராட்சி ஆணையர் பணம் கேட்பதாக கூறி மனுதாரரிடம் செல்போனில் தொடர்பு கொண்டு பணம் கேட்ட ஆடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இந்த ஆடியோவை கேட்ட சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் நகர்மன்ற தலைவர் வார்டிலேயே லஞ்சம் தலைவிரித்தாடுகிறது, இது போன்று நடக்கும் நிகழ்ச்சியில் கட்சியினரும் அரசு அதிகாரிகளும் பொதுமக்களிடமிருந்து லஞ்சம் பெற்றுக்கொண்டு பயனடைகின்றனர். ஆனால் ஒவ்வொரு முறை நடைபெறும் முகாமிலும் பொதுமக்களின் மனுக்கள் வெறும் கோரிக்கையாகவே உள்ளது என சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். மேலும் ராசிபுரம் நகராட்சியை பொறுத்தவரையில் இதுவரை நிலையான ஆணையர் இல்லாமல் செயல்படுவதும், பத்துக்கும் மேற்பட்ட ஆணையர்கள் மாற்றப்பட்டுள்ளதும், முக்கிய பணிகளில் பணி செய்யும் அதிகாரிகள் அடிக்கடி மாற்றப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் சீனிவாசன்.
சொல்லுப்பா. இப்போ என்ன கமிஷனர் எதிர்பார்க்குறாரா?
ஆ ஆமாங்கண்ணா, கையெழுத்து போயிருச்சுண்ணா உள்ளே.
ஆ சரி.
அதுக்கு அதுக்கு தான் அவர் கொஞ்சம் எதிர்பார்க்குறாரு. அதுக்கு தான் உங்களை கேட்குறேன்.
எவ்வளோ எவ்வளோ எதிர்பார்க்குறாரு?
நீங்கள் பார்த்து நீங்கள் கொடுங்க, நான் பேசிக்கிறேன் அதுக்கு மேலே.
இல்லை, நீ சொன்னீன்னா நான் என்னன்னு தெரிஞ்சுக்குவேன்ப்பா.
இல்லைங்கண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நீங்கள் பார்த்து கொடுங்கண்ணா, அவ்வளோதாண்ணா.
ம் ம். ஏதோ சொல்லுப்பா, நீ சொன்னால் தானே நான் அதுக்கு தகுந்தாப்படி ரெடி பண்ணுவேன்.
நீங்கள் எவ்வளோனாலும் சொல்லுங்கள், நீங்கள் அதிகமெல்லாம் வேணாம், கம்மியாக கொடுங்க, ஒன்றும்
ஒரு நூறுரூவா கொடுத்தா போதுமா?
ஆ ஏங்கண்ணா?
சொல்லு.
ஆ நீங்களே சொல்லுங்கண்ணா.
சரி சரி. நீங்கள் எங்கள் வார்டுக்கு பில் கலெக்டரா?
ஆ ஆமாங்கண்ணா.
ரகுபதி ஆ புதுசாக போட்டவர், பழைய ஆள்.
ஆ ஆ இதான் பழைய ஆள் தாங்கண்ணா. இப்போ வார்டு வந்து அவர் வந்து சஸ்பெண்ட் இருக்கிறனால நான் வந்து எனக்கு போட்டாங்கண்ணா.
ஆ சரி சரி சரிப்பா. சரிப்பா, கையெழுத்து ஆகட்டும், நான் என்னன்னு பேசுகிறேன்ப்பா. ம் சரி.
ம் சரிங்கண்ணா.